தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். மருத்துவமனையாக மாறப்போகும் மதுரை மத்திய சிறைச்சாலை மருத்துவமனையாக மாறப்போகும் மதுரை மத்திய சிறைச்சாலை என்ற தலைப்பில் இந்த காணொளியை காண்கிறோம். மதுரை மையப்பகுதியில் மதுரை மத்திய சிறைச்சாலை உள்ளது. தென் மாவட்டத்தை சார்ந்த கைதிகள் இங்கு அடைக்கப்படுகின்றனர். தண்டனை கைதிகள், விசாரணை கைதிகள், பெண் கைதிகள் என அனைத்து வசதிகளும் இங்கு உண்டு. ஆனால் இட நெருக்கடியில் மதுரை மத்திய சிறைச்சாலை தவிக்கின்றது. மதுரையின் மையப்பகுதியில் இருந்தாலும் கூட கைதிகள் அடைக்க போதுமான இடவசதி இல்லை. ஆகவே மதுரை மத்திய சிறைச்சாலை மேலூருக்கு மாற்றப்பட உள்ளது. மேலூர் அருகே எண்பத்தி ஒன்பது ஏக்கர் இடம் தேர்வு செய்யப்பட்டு அளக்க அளக்கும் பணி நடைபெற உள்ளது. விரைவில் கட்டுமான பணி துவங்கும். கட்டுமான பணிகள் முடிவடைந்தவுடன் மதுரை மத்திய சிறைச்சாலை இடமாற்றம் செய்யப்படும். தற்பொழுது இயங்கி வருகிற மதுரை மத்திய சிறைச்சாலை கட்டடம் அரசு சிறப்பு மருத்துவமனையாக மாற்றப்படும் என்று அரசு தெரிவித்துள்ளது. மதுரை மத்திய சிறைச்சாலை மருத்துவமனையாக மாற்றப்பட உள்ள தகவல் அனைவருக்கும் ஆச்சரியத்தை ஏற்படுத்த உள்ளது.